பிலிப்பியர் 3:19. அவர்களுடைய தேவன் வயிறு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உலகில் முதல் பாவத்தை கொண்டு வந்த முதல் கேள்வியாக சர்ப்பம் கேட்ட கேள்வி ஆகாரத்தை குறித்ததாக இருந்தது. உலகப் பொருட்களின் மீதுள்ள நம் கவலையும் அக்கறையும் அநேக சந்தர்ப்பங்களில் நமது ஆவிக்குரிய நலனை தடுத்து விடுகிறது. தேவன் தங்களுக்கு திரட்சியான ஆகாரத்தை கொடுத்திருந்தும் ஆகாரத்தை குறித்த ஒரு விஷயத்தை சாத்தான் பேச துவங்குவதற்கு ஏவாள் அனுமதித்திருந்திருக்க எந்த ஒரு அவசியமும் இருக்கவில்லை. தேவன் ஏற்கனவே தங்களுக்காக திட்டமிட்டு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கும் காரியங்களை குறித்து அநேகர் கவலைப்பட்டு கலங்குகிறார்கள். ஆகையினால்தான் என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம் என்று கவலைப்படாதிருங்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. 40 நாட்களின் உபவாசத்திற்கு பின்னர் கர்த்தராகிய இயேசுவுக்கு வந்த முதல் சோதனையும் ஆகாரத்தை குறித்ததாகவே இருந்தது. பிசாசானவன் இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும் போது, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று கூறி தேவ வசனத்தால் அந்த சோதனையை மேற்கொண்டார். தேவனுடைய பிள்ளையே, எந்த ஆகாரத்தையும் இச்சியாதே. உன் வயிறு உன்னுடைய தேவனாக மாறிவிடக் கூடாது என்பதில் அதிக கவனமாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.